அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் guru பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. இந்த வக்ர பெயர்ச்சியானது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான ரிஷப ராசியில் நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வு அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை, அதாவது 2025 பிப்ரவரி மாதம் வரை நடக்கவிருக்கு. இந்த நிகழ்வானது சுமார் 4 மாத காலம் நடைபெறவிருக்குங்க. இந்த காலகட்டங்களில் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த guru பகவானுடைய வக்ர பயிற்சியானது எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்கள அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ மிதுன ராசி அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்படுத்தக்கூடிய நபர்கள். ரொம்ப யோசித்து அதை செயல்படுத்தணும்னு நினைக்கிறவங்க. சில நேரத்தில் அந்த யோசனைகள் அதிகரிச்சுட்டு அதை எப்படியாவது செஞ்சு முடிக்கணும்னு சொல்லி கொஞ்சம் வேகமாக செய்யக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். நிறைய யோசிச்சிட்டோம், இதில் எந்த ஒரு தவறும் நடக்காது, ஸோ நம்ம யோசித்தா அது கரெக்டாக தான் இருக்கும், இந்த பிளான் பண்ணி இந்த டைமில் இதை பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி கொஞ்சம் புத்திசாலித்தனமாக ரொம்ப அட்வான்ஸ்டாக செயல்படக்கூடிய நபர்கள். ஸோ இந்த மாதிரி செயல்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே தடைப்பட்டுட்டே வருதுங்க. ஏன்னா எந்த விதத்துலையும் தடைப்படக்கூடாது, எந்த விஷயத்துலையும் எந்த ஒரு மிஸ்டேக் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப யோசித்து தெளிவாக பிளான் பண்ணி அதை செயல்படுத்தக்கூடிய காலகட்டங்களில் எல்லா விதமான தடைகள், வாழ்க்கையில் யாருக்குமே எந்த ஒரு கெடுதலையுமே நினைக்காத ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். ஆனால் உங்களுக்கு மட்டும்தான் அந்த வாழ்க்கையில் எல்லா விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குங்க. பொறுமையோடையும் நிதானத்தோடையும் எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் ஏன் அதில் தவறுகள் நடக்குது? அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் அது மூலமாக நிறைய கெடுதல்களை தேடிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கிறேங்க. நான் இந்த தவறை செய்யவே இல்லை, நான் கரெக்டாக தான் எல்லா விஷயத்தையும் பண்ணேன், ஆனால் இந்த தவறுகள் எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், ஸோ என்னால் தான் இந்த பிரச்சனை நடந்தது அப்படின்னு சொல்லி மற்றவங்களாம் என்னை கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது வாழ்க்கையை வந்து சரியான விதத்தில் வாழ்கிறதுக்கான ஒரு சூழலே இல்லைங்க. எதுக்கெடுத்தாலும் எந்த நேரத்தில் ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள், சில நேரத்தில் ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஆகுது, என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் நல்லா தானே இருக்காங்க, ஆனால் என்னை மட்டும் ஏன் இப்படி நினச்சிட்டே இருக்காங்கன்னு யோசிச்சுட்டே இருக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ கூட இருக்கிறவங்களுடைய தேவையை எல்லாத்தையுமே பூர்த்தி பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் எனக்கு ஒரு தேவை வரும்போது எனக்கு உதவி பண்ண யாருமே இல்லை. ஏன்னா என்னோடய வளர்ச்சியை நோக்கி எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் தடை நடந்துகிட்டே இருக்குது.
கூட பிறந்தவங்களும் சரிங்க, பெற்றவங்களும் சரி, ஏதாவது ஒரு விதத்தில் நம்மளை வந்து ஒரு குறை சொன்னால் கூட பரவாயில்ல, நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் நமக்கு டோட்டலாக ஆப்போசிட்டாகவே நடக்குது. அது ஒரு துரோகமாகவே இருக்குங்க. ஏன்னா கூட பிறந்துட்டாங்க, ஸோ நமக்கு எந்த விதத்துலையும் கெடுதல் நினைக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம யோசித்து யோசிச்சுட்டு அவங்களுக்காக வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் நமக்கே வந்து அவங்க ஏதாவது ஒரு விதத்தில் துரோகம் செஞ்சிட்டே இருக்கிறாங்க. வேலை செய்யவும் பிடிக்கலைங்க. ஏன்னா சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், அந்த பிஸ்னஸில் நம்ம வந்து நல்ல ஒரு நிலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு ஒவ்வொரு படியாக எடுத்து வச்சு கடைசி படிக்கட்டு வரைக்கும் ஏறி போயாச்சு. கடைசி நேரத்தில் கொஞ்சோண்டு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு எல்லாத்துக்குமே பலன் கிடைச்சிரும். ஆனால் அந்த காலகட்டங்கள் அந்த கடைசி நேரத்தில் கூட நமக்கு உதவி செய்கிறதுக்கு அப்படிங்கிறது யாருமே இல்லை. ஏன்னா நம்ம நினச்ச வாழ்க்கையே கரெக்டான விதத்தில் வாழ முடியலையே, ஏன் நமக்கு மட்டும் இந்த மாதிரி ஒன்று நடந்துட்டுருக்கு, யாருக்காகவோ எதோ பண்ணிகிட்ருக்கோம், ஆனால் நமக்குன்னு உதவி செய்கிறதுக்கு ஒரு சூழல் இல்லாமல் இருக்குது. ஸோ குடும்பத்தில் வந்து குழந்தைங்க, மனைவி, மக்கள் இவங்கெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த வாழ்க்கையை வந்து நமக்கு முழுமையே பெறாத ஒரு நிலை. இந்த வாழ்க்கையை விட்டுட்டு எப்படி எங்கேயாவது போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்குலாம் நிறைய நேரத்தில் யோசிச்சுட்டேங்க. ஸோ இல்லை எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு ஆன்மீக பயணத்தையும் மேற்கொள்ளலாம், ஒரு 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 ஆன்மீகவாதியாக மாறிடலாமான்னு கூட நிறைய நேரத்தில் யோசிச்சுட்ருக்கிறேன். ஸோ கெடுதலை செய்யக்கூடாதுன்னு நினச்ச எனக்கு ஏன் இவ்வளோ கெட்டது நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த guru பகவானுடைய பயிற்சி நடந்தது வந்து மே 1ஆம் தேதிங்க. அது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரய மோட்சஸ்தானத்தில் நடைபெற்றிருக்கு. அந்த நிகழ்வுல நமக்கு தேவையில்லாத சில நஷ்டங்களும் விரயங்கள் அப்படிங்கிறது நிறைய கொடுத்தாச்சுங்க. ஏன்னா எடுத்த காரியங்கள் அனைத்துமே தடைபட்டுருக்கு. ஒரு தொழில் ரீதியாக சில முயற்சி எடுக்கிறோம், ஓகேங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலையில் நம்மளுடைய பண்ணிகிட்டு இருக்கிற பிஸ்னஸில் ஒரு படி மேலே போகணும் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய அட்வான்ஸ் டெக்னாலஜியாக இருக்கட்டும், ஒரு அட்வான்ஸ் மெஷினரியாக இருக்கட்டும், சில விஷயங்கள்லாம் மாற்றக்கூடிய ஒரு நிலை. இந்த மாற்றங்கள் ஏன்னா நிறைய பேர் தேவைப்படுறாங்க. என்னங்க இன்னும் அதே பழைய மிஷின் வச்சே ஓட்டிகிட்டு இருக்கிறீங்களா, இன்னும் அதே பழைய பஞ்சாங்கத்தை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறீங்களா, எவ்வளோ விஷயங்கள் நிறைய மாறி இருக்குது, எவ்வளோ அட்வான்ஸ் வந்திருக்கு. அந்த மாதிரி ஏதாவது மாற்றினா தானே உங்களுடைய பிஸ்னஸ் டெவலப் ஆகும்னு சொல்லும்போது நம்ம அந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு ஏதாவது அடிஷ்னலாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது. அந்த பண தேவைகள் அப்படிங்கிறது இருக்குது. அந்த தேவை அப்படிங்கிறது பூர்த்தியாகாத ஒரு நிலையாக இருக்குது. ஏன்னா அந்த பிஸ்னஸில் பண்ணுற முதலீடுகள்லாம் ஏதாவது ஒரு விதத்தில் நஷ்டப்பட்டுகிட்டே இருக்குங்க. இந்த நஷ்டங்கள் போகாது அப்படின்னு சொன்னிங்கன்னா கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வரக்கூடிய நஷ்டங்கள் கூட சுப விரயங்களாக மாற்றக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த guru பகவான் வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது இதுவரைக்கும் எந்த விதமான கெடு பலன்களை கொடுத்துட்டு இருந்தாரோ அந்த பலன்களை மாற்றி ஒரு சுப பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது நீங்கள் வைக்கிற ஒவ்வொரு அடியுமே நல்ல நிகழ்வுகளாக மாறப்போகுதுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு முதலுமே வந்து பார்த்திங்கன்னா சுப முதலீடுகளாக மாறக்கூடிய ஒரு தருணமாக இருக்கக்கூடியது இந்த guru பகவானுடைய வக்ர நிவர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்ததாக இந்த வேலை சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது, ரொம்ப நாளாக வேலைக்கு போயிட்டே இருக்கிறேங்க, எல்லாமே வந்து என்னை விட அறிவு கம்மி, என்னை விட நாலேஜே இல்லாதவங்களாம் அடுத்தடுத்த பொசிஷனுக்கு நோக்கி போயிட்டே இருக்காங்க. எல்லா திறமையும் இருந்தும் எல்லா தகுதியும் இருந்து எனக்குன்னு கரெக்டான ஒரு பொசிஷன் அப்படிங்கிறது கிடைக்கவே இல்லை. எனக்கு அந்த இடத்துல வேலை செய்கிற இடத்துல மரியாதையே இல்லை. ஏன்னா ரொம்ப திறமைசாலிங்க, எந்த வேலையை கொடுத்தாலும் ஒரே நேரத்தில் மற்றவங்க 3 மணி நேரத்தில் செய்கிற வேலையை நான் 1 மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிருவேன். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் என்னோடய திறனை வந்து கரெக்டாக எல்லா நேரத்துலையும் யூஸ் பண்ணிக்கிறாங்களே தவிர எனக்கு கிடைக்க வேண்டியது ஒரு பதவி உயர்வோ அல்லது ஒரு சம்பள உயர்வோ அல்லது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றம் பண்ணக்கூடியதோ இல்லை ஒரு ஹையர் பொசிஷன் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது எல்லாமே தடைப்பட்டுகிட்டே இருக்குது. ஸோ இதனால் என்னென்னா என்னோடய உழைப்பை மட்டுமே எடுத்துகிட்டு இருக்கிறாங்களே தவிர அந்த உழைப்புக்கு தகுந்த சில ஊதியங்கள் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குது. ஸோ என்னுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது தடைப்பட்டுகிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் இந்த guru பகவானுடைய பார்வையானது 4, 6 மற்றும் 8ஆம் இடத்துல படவு இருக்குங்க. ஸோ இது வரைக்கும் தொழில் ரீதியாக இருந்து வந்த எதிரிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக விலகுவாங்க. வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கும் உங்களுடைய சக ஊழியர்களுக்கு இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள், மன சங்கடங்கள் அப்படிங்கிறது விலகும். ஏன்னா எதுக்கெடுத்தாலும் உங்களை குறை சொல்லக்கூடிய அளவுக்கே சில சூழ்நிலைகளை உருவாக்கிட்டு இருந்திருப்பாங்க. செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கிறவங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த தப்பே செஞ்சிருக்க மாட்டீங்க, ஆனால் உங்களுக்கு நீங்கள் தான் செஞ்சீங்கன்னு சொல்லி உங்களுடைய பேரை டேமேஜ் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே பண்ணியாச்சு. ஸோ நானும் ஒரு சுகமான வாழ்க்கை வாழ முடியாதுங்களா? கடைசி வரைக்கும் வாங்குகிற சம்பளத்தை மொத்தமாகவே கடன் அடைக்கிறதுக்காகவே என்னுடைய சம்பளம் மொத்தமாக போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கு மேலே கொஞ்சம் அடிஷ்னலாக சம்பளம் கிடைச்சது அப்படின்னா தான் ஏதாவது அதை மிச்ச மீதியை வச்சு கொஞ்சமாவது சேவிங்ஸ் பண்ணி என்னுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திக்க முடியும்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சம்பள உயர்வுடன் கூடிய பதவி உயர்வு அப்படிங்கிறது கட்டாயமாக கிடைக்குங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில அனுகூலங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. திருமணம் சார்ந்த சில விஷயங்கள், குடும்பத்தில் வந்து திருமணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய தடையாகவே இருக்குது. அதுக்காக நிறைய முயற்சி பண்ணிகிட்டே இருந்தோம், திருமணம் அப்படிங்கிறது நடக்கவே இல்லை. இந்த guru, அதாவது guru பலன்கள் அப்படிங்கிறது இருக்கா, இல்லை இந்த திருமணம் சார்ந்த யோகங்கள் இருக்கா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் திருமணம் சம்மந்தப்பட்ட சில அனுகூலங்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக நடக்குங்க. ஏன்னா இந்த guru பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டங்களில் திருமணம் சம்மந்தப்பட்ட யோகத்தை கொடுக்கக்கூடியவர் தான். ஏன்னா அந்த கல்வி, செல்வம், பொன் பொருள் சேர்க்கை, ஆடையாபரணங்கள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த guru பகவான். இவருடைய வக்ர நிலையில் இருக்கும் பொழுது திருமணம் ஆகாத சில நபர்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட யோகமும், அதே போல் திருமணம் நடந்து நீண்ட நாட்களாக இந்த குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பதற்கான சில சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாக்கக்கூடியது. ஏன்னா இந்த குழந்தை இல்லாததுனால நிறைய அவமானங்களை சந்திச்சாச்சுங்க, நிறைய பேர் வாங்கியாச்சு. உங்களுக்கெல்லாம் வந்து குழந்தையே பிறக்காது, என்ன பாவம் செஞ்சீங்களோ தெரியல, உங்களுக்கு இந்த மாதிரி குழந்தை பாக்கியமே இல்லைன்னு சொல்லி நம்ம காது படவே சில பேர் நம்மளை அது ஒரு பெரிய தவறு நம்ம பண்ணிட்டோம், நம்மளுக்கு புத்திர பாக்கியம் இல்லாதது நம்ம செய்த பாவங்கள் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை சில பேர் சொல்லி சொல்லி நம்மளை வந்து பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த புத்திர பாக்கியம் யாருக்கும் எந்த சூழ்நிலையிலையும் யாருக்கும் வந்து கெடுதலை நான் பண்ணதில்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இது வரைக்கும் நான் யாருக்கும் எந்த ஒரு பாவமும் செஞ்சதில்லை. எனக்கு ஏன் இந்த ஒரு நிலை, குழந்தை பாக்கியம் இல்லாதது இவ்வளோ பெரிய குறையாக இருக்குன்னு இப்போ தான் தெரியுதுன்னு சொல்லி யோசிக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டான அனைத்து யோகங்களையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த 4 மாத காலகட்டங்கள் இருக்க போதுங்க. ஸோ குழந்தைகளால் நல்ல ஒரு முன்னேற்றமும் அப்படிங்கிறது இருக்கும். குழந்தை செல்வங்களால் ஒரு நல்ல பேர் புகழ், இது வரைக்கும் நீங்கள் இழந்த அந்தஸ்துகளை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. அவங்களுடைய நேரங்காலங்கள் உங்களை எல்லா விதத்துலையுமே எல்லா பிரச்சனையிலிருந்தும் டோட்டலாக வெளியே கொண்டு வருவதற்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். அடுத்தது அந்த கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அதிகரிச்சுட்டே இருக்குதுங்க. எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்கு. ரெண்டு பேருமே பிரிந்து வாழக்கூடிய சில நிலைகளுக்கெல்லாம் உருவாயிருச்சு. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளும் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பகைமை அப்படிங்கிறது விலகுவதற்கான காலமாக இருக்க போது, ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் நல்ல ஒரு அந்யோன்யமும் ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருப்பதற்கான வாய்ப்புகளை இந்த guru பகவானுடைய வக்ர கால நிவர்த்தியில் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்குங்க. ஸோ வீடு வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் ஏதாவது ஒரு விதத்தில் தடைப்பட்டுட்டே இருக்குங்க. ஸோ ஃபினான்ஷியல் லெவலையும் நிறைய ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு வர வேண்டிய தவணை தொகை, அதாவது நிலுவையில் இருக்கக்கூடிய தொகை, இல்லை ரொம்ப நாளைக்கு முன்னாடி யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் கிடைச்சது அப்படின்னா ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கோ அல்லது ஒரு வீடு கட்டுறதுக்கோ இல்லை சொந்தமாக ஒரு இடம் வாங்குவதற்கான வாய்ப்புகளை வந்து கட்டாயமாக உருவாக்கிடுவாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த நேரத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த இந்த பண தட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு விலகுங்க. இந்த சூழ்நிலையில் இந்த அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை இருக்குங்க. 4 மாத காலகட்டங்கள். இந்த காலகட்டங்களில் கட்டாயமாக உங்களுக்கு வர வேண்டிய தொகையை கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்து சேரும். கடன் வாங்கின இடத்துல கரெக்டான நேரத்தில் திரும்ப கொடுக்கவும் முடியுங்க. கடன் கொடுத்த இடத்துலையே அந்த பணம் கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது இது ஒரு பொன்னான காலகட்டங்க. கண்டிப்பாக இந்த நேரத்தில் சில முயற்சிகள் உங்களோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னா இந்த தருணத்தை நல்லபடியாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு நல்ல வெற்றி அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஸோ உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில விஷயங்கள், இந்த 6ஆம் இடத்துல guru பகவானுடைய பார்வைப்படுறதுனால நோய் சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகும். ரொம்ப ஹெல்த் பிரச்சனை இருக்குது, சரியாக தூக்கமே வரமாட்டேங்குதுங்க, நிம்மதியே இல்லை, மன கஷ்டங்கள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குது. ஸோ இதனால் மன உளைச்சல் ஏற்பட்டு தூக்கம் இல்லாதது ஒரு பெரிய பிரச்சனையாகவே ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த 6ஆம் இடத்துல guru பகவானுடைய பார்வை படும் பொழுது உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறது விலகும். அதே நேரத்தில் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மேன்மையும் நல்ல ஒரு முன்னேற்றமும் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான சேர்க்கை. இந்த 4ஆம் இடத்துல இந்த guru பகவானுடைய பார்வைப்படுறதுனால, இந்த சுகஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய இடத்துல இந்த குருவுடைய பார்வைப்படுறதுனால ஆடம்பர தேவைகள், அதாவது உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான சில பொருட்களை வாங்கக்கூடிய யோகம், ஒரு மொபைல் ஃபோனோ ஒரு டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் வாங்குவதற்கான சில யோகமாகவும் இருக்குங்க. அதே நேரத்தில் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான ஒரு அரிய வாய்ப்பை கொடுக்கக்கூடியது இந்த guru பகவானுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டங்களில். ஸோ குழந்தைங்களுடைய கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றம். ஏன்னா அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அப்படின்னாவே ஒரு புத்திக்காரகன், வித்தைக்காரகன் மற்றும் வித்யாகாரகன் என்று அழைக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த கிரகத்தினுடைய, அதாவது இந்த ராசி அமைப்பை கொண்டவர்களுக்கு இந்த guru பகவான் கல்வி சம்பந்தப்பட்ட அனுகூலத்தையும் கொடுப்பாருங்க. குழந்தைங்களுடைய கல்வி வெளிநாடு சென்று படிக்க வைப்பதற்கான சில வாய்ப்பும் அல்லது புதுசாக கல்வியை துவங்குவதற்கான ஒரு தருணமாக இருக்க போது இந்த காலகட்டங்கள், அதாவது இந்த guru vakra peyarchi காலகட்டங்களில் உங்களுடைய குழந்தைங்க வந்து ஸ்கூல் சேர்த்துறதுக்கான வாய்ப்பும் அல்லது ஒரு 5th முடித்து 6த்தோ இல்லாத 10th +2 முடித்து ஒரு காலேஜ் சேர்த்துறதுக்கான ஒரு காலகட்டமாகவும், அதே நேரத்தில் இந்த நேரத்தில் சில செலவினங்கள் வருவதற்கான சில சூழலும் உருவாக்கும். ஏன்னா சுப விரயங்கள் தான். நீங்கள் கல்வி அதாவது படிக்க வைக்கிறதுக்கு சில செலவுகள் செய்யக்கூடிய ஒரு நிலையும், அவங்கள வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணும், ஒரு நீட் கோச்சிங்கோ இல்லது ஒரு ஹையர் ஸ்டடீஸ் படிக்க வைக்கிறதுக்கு சில ஃபீஸ் கட்ட வேண்டிய சூழல் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள் உருவாகும். எந்த செலவுகள் செய்தீங்கனாலும் அது சுப விரயங்களாக மாறக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த guru பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டங்களில். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. உங்கள் ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.